Hi friends, welcome to Ensamayal Ulagam. இந்த தீபாவளிக்கு வந்து meeshoல பிளாக் பஸ்டர் சேல் போட்டிருந்தாங்க. அதில் நான் நிறைய பொருள் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பொருளுக்கு பக்கம் நான் வீடியோஸ் வந்து போட்டேங்க. மிச்சம் இருக்கிற திங்ஸ் எல்லாமே இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்காங்க அதை பார்க்கலாம். அதில் நிறைய பேர் வந்து லஞ்ச் பேக்கோட லிங்க் கேட்டிருந்தீங்க. லிங்க் வந்து என்னால் வீடியோவில் கொடுக்க முடியலைங்க. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன். இன்றைக்கி மிச்சம் இருக்கிற திங்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து வாங்கியிருக்கிறது ஃப்ளோட்டிங் பென் தாங்க. பாப்பா வந்து இந்த பென் கேட்டே இருந்தா, ரொம்ப நாளாக கேட்டிருந்தா. நான் வந்து கொஞ்சம் எக்ஸாம் நல்லா பண்ணால் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக பிளாஸ்டிக் ஸ்பூன்லேயோ இல்லை வந்து நார்மல் ஸ்டீல் ஸ்பூன்லேயோ ஏதாவது வரைஞ்சிட்டு தண்ணியில் விட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து மிதக்குங்க. இது குழந்தைய வந்து விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய நம்ம அந்த வீடியோஸ் பார்த்துருக்குறோங்க. அதை பார்த்து பாப்பா கேட்டிருந்தா. ஸோ இது வந்து நல்லா ஒர்த்தாக தாங்க இருந்துச்சு. அதே மாதிரியே ஒர்க் ஆச்சு வீடியோவில் பார்த்த மாதிரியே. அடுத்து வந்து நான் வந்து ஒரு ட்ரெஸ் தாங்க எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கலருக்காக தான் மெயினாக வந்து இந்த ட்ரெஸ் ஆர்டர் போட்டேன். டூ ஃபார்ட்டி சிக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து தாங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே வந்து இதில் வந்து சைஸ் இருக்குது. குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருந்துச்சுங்க. அது மாதிரி இந்த ஹிப் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஃபிட்டு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பஃப் ஸ்லீவு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு கவுன் டைப் பிடிக்குங்கிற வரைக்கும் இந்த ட்ரெஸ் ஒர்த்தான ட்ரெஸ் தான். இந்த ரேட்டுக்கு குவாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். மற்ற ரேட் எல்லாமே அதே தாங்க இருக்குது இப்போ வரைக்குமே. இந்த வாட்டர் பாட்டில் மட்டும் கொஞ்சம் எச் ஆயிடுச்சு. நான் வந்து எயிட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் ஆயிடுச்சுங்க. ஆனால் இதே வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் காம்போவாக வாங்கும்போது ஒரு நாலு பாட்டில் அந்த மாதிரிலாம் சேர்த்து வாங்கும்போது ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சிங்கிள் பீஸ் இப்போ வந்து கொஞ்சம் எச் ஆயிடுச்சுங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக தான் இருந்துச்சு. ஒரு மான் கொம்பு வச்ச மாதிரி டிசைனாக அழகாக இருந்துச்சுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ஒயிட் கலர் பிடிக்கிறதுனால நான் இந்த கலர் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து என் குழந்தைகளுக்காக தாங்க வாங்கியிருந்தேன். குழந்தைங்க வந்து நிறைய ட்ராயிங் பண்ணுவாங்க. வீட்டில் வந்து அவங்களுக்கு விளையாடுறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு ஏதாவது வரைகிறது எழுதுறதாங்க. நம்ம ஸ்லைட் கொடுத்தாலோ எது கொடுத்தாலும் என் பையன் வந்து உடச்சிட்றான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி கொடுக்கலாங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து டென் பேஜ் இருக்குது. உள்ளே வந்து அந்த ஸ்கெட்ச் மாதிரி எழுதுறதுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் கலராக கொடுத்துருந்தாங்க. இதை வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். இப்போ வரைஞ்சதெல்லாம் வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு அதிலே வந்து பார்த்திங்கன்னா வெட் வைப்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. துணியை வந்து தண்ணியில் நனைச்சி தேய்ச்சோம் அப்படின்னாலே ஈஸியாக அழிஞ்சிருதுங்க. எழுதவும் செய்யலாங்க, ட்ராயிங் பண்ணிக்கலாம். அதனால் கலர் கலராக வந்து ஸ்கெச்சஸும் வந்து எழுதுறதுக்கு கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டீனுக்கு ஒர்த்தானதாங்க இது. ஏன்னா டென் பேஜ் வருது. குழந்தை எவ்வளோ வேணாலும் வரையலாங்க, எழுதலாம். நோட்டு வாங்கி கொடுத்தா கூட அந்த பேப்பர் கிழிச்சிடுறாங்க. அதுதாங்க எனக்கு பிரச்சனை. வீடு ஃபுல்லாக குப்பை பண்ணிடுவாங்க வரைஞ்சி வரைஞ்சி கீழே போட்டு. இதுனா அழகாக வரைஞ்சிக்கிறாங்க, எழுதிக்கிறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாப்பா ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கா. ஏதாவது குழந்தைகளுக்கு கிஃப்ட் பண்ணணுன்னா ஒர்த்தான கிஃப்ட்டு தாங்க இது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ட்ரெஸ் தாங்க எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு டாப், ஜீன் டாப்பு. ஸ்லீவ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டபுள் செவன் தான், ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி வந்து எப்படி இருக்குமோன்னு யோசித்தேன். பக்காவாக இருந்துச்சுங்க குவாலிட்டி. ஃபிட்டும் அதே மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நான் ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டேங்க. செம்ம சூப்பராக இருக்குது. டாப் வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் கிச்சனுக்கு தேவையான ஒரு பொருள் தாங்க வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே வந்து கிச்சனில் வந்து கிளாஸ் யூஸ் பண்ணணும்னு ஆசைங்க. கண்ணாடி பொருள் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணணும். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு மெயினாக வந்து இந்த ஆயில் can வந்து பார்த்து மாற்றிட்டு கிளாஸில் யூஸ் பண்ணணும்னு ஆசை. அதே மாதிரி ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணணும்னு இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சரி, ஆஃபர் போட்டிருந்ததுனால டூ தேர்ட்டி சிக்ஸ்க்கு வாங்கினேன். இப்போ வந்து இதே லெவல் தாங்க இருக்குது. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் முன்ன பின்ன வருதுங்க. மற்றபடி ப்ரைஸ் வந்து ரொம்பலாம் சேஞ்ச் ஆகலை. ஸ்ப்ரே பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் கிடையாதுங்க. மற்றபடி ஆயில் பாட்டில் ரெண்டுமே வந்து கிளாஸ் தான். சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. நான் ரொம்ப நாள் இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதிலே வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு வந்து அந்த வடிகட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சேஃப்டியாக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. ஒரு டேமேஜும் இல்லை. நான் வாங்கியிருந்த எல்லா பொருளுமே ரொம்ப சேஃப்டியாக வந்துருந்துச்சுங்க. இது வரைக்கும் எதுவுமே டேமேஜே இல்லை. meeshoல ட்ரெஸ் மட்டும் தான் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. சைஸ் வந்து பக்காவாக ஃபிட் ஆகுது. இது ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இந்த ரேட்டுக்கு. இப்போ நான் காமிச்ச ப்ராடக்ட்டில் வந்து ஏதாவது உங்களுக்கு லிங்க் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கு, இல்லை நீங்கள் எதெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.